உடனே மலக்குமார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உடனே மலக்குமார்கள் மாஹாதர் ரஜுலு அல்லதீன புஇஸ ஃபீக்கும் ஃபயகூல், ஒவ்வொரு கேள்விகள் அவனிடத்திலே கேட்கப்பட்டு கேட்கப்பட்டு அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள், அந்த நேரத்தில் அவனை அமர வைத்து சும்ம யுல்ரபு பி பித்ரகத்தின், ஒரு இரும்பு சுத்தி அந்த வானவர்கள் எடுப்பார்கள். மின் ஹதீஸி லர்பத்தன் பைன உதுனைஹி, அவனுடைய ரெண்டு காதுகளுக்கு மத்தியில் இருக்கிற பிடரியில் ஓங்கி அடிப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபயசீஹு சைஹத்தன் யஸ்மஉஹா மன் யலீஹி இல தகலைன், இரண்டு காதுகளுக்கு மத்தியில் அவனை ஓங்கி ஒரு அடி அடிப்பார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள், அடித்தால் என்ன நிலைமை ஏற்படும் தெரியுமா? அடிக்கிற மலக்கை அல்லாஹ் எப்படி நியமித்திருக்கிறான் தெரியுமா? சும்ம யுகையலு லஹு அமா அப்கமு, அந்த மலக்குக்கு காதும் கேட்காது, வாயும் பேச மாட்டார். அல்லாஹ்வுடைய ஒரு ஏற்பாட்டை பாருங்கள், சுப்ஹானல்லாஹ். அவன் போடுகிற சப்தம், அவனுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனை கொடுக்கப்படுகிற அந்த மலக்குக்கு காதும் கேட்காது, அவன் புலம்பினால் அவர் வாயும் பேச மாட்டார். அப்படிப்பட்ட சுத்தியிலை கொண்டு வந்து இப்படிப்பட்ட ஊனமுற்ற ஒரு வானவரின் மூலம் அல்லாஹ் தண்டனை கொடுக்கிறான். லவ் லுரிப பிஹா ஜபலுன் லசார துராப், அந்த சுத்தியிலை கொண்டு போய் ஒரு மலையிலே அடித்தால் மலை மண்ணாக போய்விடுமாம். அப்படியானால் எவ்வளவு பெரியான தண்டனை அந்த மறுமையின் அந்த கபரிலே அவனுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனை. நரகத்தினுடைய வாசல் திறக்கப்படும், விஷக்காற்று வீசப்படும், நெருப்பு காற்று வீசப்படும், சுத்தியிலை கொண்டு போய் அடிக்கப்படும், பூமி நெருக்கப்படும். இதற்கு மத்தியில் மிகப்பெரிய அலங்கோல துர்நாற்றமுடைய ஒரு மனிதன் நம்மோடு நம்மை தடவிக்கொண்டே நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறான். நாம் செய்த பாவ செயல் மனித உருவில் மாறி வருகிறது. அல்லாஹ் சொல்லுகிறான் 40வது அத்தியாயத்தின் 46வது வசனம். இது போக அவனுக்கு மறுமை நாளில் கொடுக்கப்படுகிற அந்த நரகம் உண்டுமே, அந்த நரகத்திற்கு காலையிலும் மாலையிலும் அவனை கொண்டு செல்லப்பட்டுக் கொண்டே இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் திருக்குரானில் 40வது அத்தியாயம் 46வது வசனம். அன்னாரு யுரலூன அலைஹா உதுவன் வ அசியா வ யௌம தகூமு ஸாஅத்து அத்ஹிலு அலா ஃபிர்அவுன அசத்துல் அதாப். ஃபிர்அவுனையும் அவனுடைய கூட்டத்தார்களையும் காலையிலும் மாலையிலும் அவர்களுக்குரிய நரக நெருப்புக்குரிய இடத்திற்கு நான் கொண்டு சென்று கொண்டே இருப்பேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மண்ணறை வாசிகளுடைய நிலைமைகளை குறித்து சொல்கிறான். முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் 5500வது நபிமொழியாக நீங்கள் பார்க்கலாம். ஒரு மனிதனுக்கு கபரிலே விசாரணை செய்யப்பட்டு தீர்ப்பு சொல்லப்பட்டு அவன் நல்லவனாக இருந்தால் காலையிலும் மாலையிலும் சொர்க்கத்திற்கு அவன் அழைத்து செல்லப்பட்டுக் கொண்டே இருப்பான். அவன் ஒரு இறை நிராகரிப்பாளனாக இருந்தால் நரகத்திற்கு காலையிலும் மாலையிலும் அவன் அந்த இடத்தை அவனுக்கு காண்பித்துக் கொடுத்துக் கொண்டே இருப்போம். எவ்வளவு பெரிய ஒரு அதாப் என்று பாருங்கள், சுபஹானல்லாஹ். ஆகவே.